வாங்க. டி இளங்கோவன், செங்கல்பட்டு வாங்க. டி இளங்கோவன், டி இளங்கோவன் வந்திருக்காரா? அது வந்து நல்லி மேடம் வாங்கி இளங்கோவன் அண்ணன் கிட்ட கொடுத்துருவாங்க.
இங்க பாரு இந்திராஜ், இந்திரா இங்க பாரு,
இளங்கோவன் அவர் வந்து நல்லி மேடம் அவர்கள் பெற்றுக்கொண்டு இளங்கோவன் சேர்ப்பார்கள்.
இங்க பாருமா.
ஜி கணேசன் அவர் வரல. முன்னாள் தலைவர் மோகன்குமார் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தலைவர். அதாவது முன்னாள் தலைவருக்கு நீங்களே பேசுங்க.
நான் என்னோட பீரியட்ல சின்ன நிமிஷம் தான் சொல்றீங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதாவது முன்னாள் தலைவர் வந்து நமக்கு சோறு போட்டவர். அவர் இந்த கூட்டத்தில் கூப்பிட்டு உறுப்பினர் உரிமை தொகை வழங்குறதுக்கு எனக்கு மட்டும் பெருமை இல்லை, இங்க அவருடைய சாப்பாடை போட்ட அனைவருக்கும் பெருமையா மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஐயா ஐயா முழிக்கிறாரு, என்ன சும்மா சோறு போட்ட சோறு போட்டோன்னு சொல்லுவாருன்னு. ஒன்றும் இல்லை ஐயா, எனக்கு இந்த ஜிஆர்டி, போத்தீஸ், சென்னை சில்க்ஸ், நல்லிலாம் என் கிளைண்ட்டு. இந்த 2020 கொரோனா சமயத்தில் ஒரு 1000 பேருக்கு 1000 ரூபா ஒர்த்து அரிசி மளிகை சாமான் கொடுக்க ஏற்பாடு பண்ணேன். அது முடிஞ்சே 6 வருஷம் ஆக போகுது. இவர் வருஷம் வருஷம் இல்லை, மாதம் மாதம் அதையே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ மறுபடியும் எப்போ கொடுக்க போகிறேன்னு கேட்குறாரா என்னன்னு தெரியல. ஆனால் சின்ன உதவி தான் பண்ணேன். கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மறுபடியும் மீண்டும் வரும். அது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் எப்பவும் விட்டுற மாட்டேன். எப்பவும் எதா கொரோனா வருதோ இல்லையா, நம்ம வர வச்சு எதாவது சொல்லியா வாங்கலாம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் கொரோனாலாம் வராது, உங்களுக்கு உதவிகள் வரும். இந்த உதவிகள் வர அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் ஐயா மன்னிக்கணும். நான் வந்து என்னுடைய பீரியடில் நிறைய பேர் நிறையா பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. சங்கத்தில் எனக்கு கிடைச்ச பெரிய வெகுமதி இது. இதை கொண்டு போய் என் பீரோவில் கல்லால் வச்சிருவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய வெகுமதி இதுன்னு எனக்கு அதோட வேல்யூ எனக்கு தெரியும். அதை கொடுத்த எங்கள் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து Amudha madam, Santhanalakshmi madam, Sasikala madam, P Usha madam, Jayalakshmi madam, Jayalakshmi madam.
சசிகலா மேடம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய தீபாவளி சிறப்பு தொகை வழங்கப்படும். டோக்கன் கையில வச்சுங்க. டோக்கன் தயவுசெய்து கையில வச்சுங்க. டோக்கனு இருக்கிறவங்க மட்டும் தான் இங்கே வாங்கணும். இல்லாதவங்க நம்ம ஆஃபீஸ் ரூம் போய் டோக்கன் வாங்கிடுவாங்க. ஏன்னா இது நம்மளுடைய ஃபண்டு, வெளியாளுக்கு போகக்கூடாது முதல்ல முக்கியம். ஏன்னா அந்த கவர் வாங்குறோம், நாங்கள் ஃபேஸ் பார்க்க முடியாது யாருன்னு சொல்லிட்டு. யாரோ ஒருத்தர் வெளியே போயிட்டாங்க, 300 ரூபா கொடுக்குறான்னு வச்சுங்க, 50 பேர் இறங்கிட்டாங்கன்னா 50 கவர் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் எப்பவுமே ஒரு டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனை வாங்கிக்கின்னு நம்மளுடைய ஃபண்டு யாருக்கிட்டே வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை நம்ம அலௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஆயுத பூஜை பை வழங்கின பார்த்தீங்களா, அந்த பை கூட ஒரு பை கூட வெளியாளுக்கு போகல. என்ன டோக்கன் கொடுத்தோமோ அதுதான் போச்சு. இதுக்கு முன்னாடிலாம் ஐகோ ஸ்டாஃபுக்கெல்லாம் பை போகும், ஒரு பை கூட யாருக்கும் போகலன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் வாங்க, ஒன் பை ஒன்னா வாங்க, அது அவசரமே பட வேணாம். வெளியே டிஃபன் ரெடியா இருக்கு, காஃபி வித் போண்டா ஸ்வீட் எல்லாமே ரெடியா இருக்கு, வாங்கிக்கின்னு அதை சாப்பிடுங்க. நன்றி. ஒரு 10 பேர் மட்டும் முதல்ல டோக்கன் கொடுங்க. யார் வர்றாங்க?